2026 சட்டமன்ற தேர்தலுக்கான திருவையாறு சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அன்பு இளவல் முனைவர் செந்தில்நாதன் அவர்களை அறிமுகம் செய்யும் இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கேற்றிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். முதல்ல அவரோட தகுதிகளை பத்தி நான் சொல்லிடுறேன். திமுக, அதிமுக இந்த கட்சியில எல்லாம் வேட்பாளர் தேர்வு எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். விருப்ப மனு கொடுப்பாங்க, அறிவாலயத்திலேயோ இல்ல அதிமுக அலுவலகத்திலோ கூப்பிடுவாங்க. உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும்? 30 லட்சம், 40 லட்சம். அவர் அந்த பகுதி பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரா? இதை வச்சுதான் அவங்க முடிவு பண்றாங்க. ஆனால் விடுதலை புலிகளின் வழியிலே வந்த நாம் தமிழர் கட்சி அப்படி வேட்பாளரை தெரிவு பண்றது கிடையாது. ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்கிறார். அப்படிதான் முனைவர் செந்தில்நாதனை இங்க வேட்பாளராக அவர் தெரிவு பண்ணியிருக்கிறார். முதல் தகுதி இந்த தமிழ் தேசிய அரசியலின் மீது, தமிழ் தேசிய கோட்பாட்டின் மீது அசைக்க முடியாத பற்றுறுதி வேண்டும். அது நம்ம செந்தில்நாதனுக்கு இருக்கு. ரெண்டாவது, இந்த அரசியலில் தன்னை அர்ப்பணிப்புடன் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அர்ப்பணிப்புக்கான சான்றுதான் தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கிலே தமிழில் குடமுழுக்கில் நடத்துவதற்கான அந்த வழக்கை வெற்றிகரமாக நடத்தி அவர் வெற்றி பெற்றது. அது அவருடைய அர்ப்பணிப்புக்கு அது எடுத்துக்காட்டு. அடுத்ததா செயல் திறன் இருக்க வேண்டும். ஒரு வேட்பாளர்னா செயல் திறன் வேண்டும். அந்த செயல் திறனுக்கு சான்று சேலம் மாவட்டத்திலே கட்சி கட்டமைப்பை கட்டுவதிலே பல்வேறு சிக்கல்கள் இருந்த பொழுது அங்கே முனைவர் செந்தில்நாதனை தான் அனுப்பினார் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அங்கே சென்று அருமையாக அந்த கட்டமைப்பை அவர் செய்து முடித்திருக்கிறார். அது அவருடைய திறனை காட்டுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வேட்பாளரின் கல்வி தகுதி பரிசீலிக்கப்படும். கல்வி தகுதி ஏன் வேண்டும்? நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்திற்கு செல்லும் பொழுது அங்கே பல்வேறு பிரச்சனைகளில் அலசி ஆராய்ந்து தர்க்கத்துடன் அதை பேசி எடுத்து சொல்கின்ற திறன் வேண்டும். அந்த கல்வி தகுதி அவருக்கு இருக்கிறது என்பதை இந்த நமக்கு முன்னால் திரையிடப்பட்ட அந்த பட காட்சி காட்டுகிறது. அவர் ஒரு சாதாரணமான கல்வி தகுதி பெற்றவர் அல்ல. ஒரு மருத்துவர் என்கிற முறையில நான் சொல்கிறேன். நான் ஏதோ MBBS, MD, DM 3 படி படித்தேன். படிச்சுட்டு நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா ஆராய்ச்சின்னு சொன்னாலே எனக்கு ஒரு பயமா இருக்கும். ஏன்னா ஆராய்ச்சின்றது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைங்க. எளிதான காரியம் கிடையாது. ஒரு பாடத்தை படிச்சு மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதிடலாம், அதை நடைமுறையில் செயல்படுத்தி காட்டிடலாம், அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா ஆராய்ச்சி என்பது மிக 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 கடினமானது, அவ்வளவு எளிதான பணியே கிடையாது.
எத்தனை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அகில உலக புகழ்பெற்ற அத்தனை ஆராய்ச்சி நிறுவனங்களில் அவர் ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிச்சிருக்கிறாரு. என்ன மருத்துவர் மருத்துவர்னு எல்லாம் புகழ்ந்து பேசுறீங்க, நான் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை கூட சமர்ப்பிச்சது கிடையாது, கிடையாது. எனக்கு அந்த திறன் இல்லை. ஆனா அவருக்கு அந்த திறன் இருக்கு. அப்படி ஏன்னா ஒருத்தர் ஒரு தளத்துல தான் செயல்பட முடியுங்க. ஒரு மருத்துவரோ ஒரு பொறியாளரோ ஒரு வழக்கறிஞரோ அரசியலுக்கு வந்துடலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த படிப்போட உச்சக்கட்ட நிலை ஆராய்ச்சி, உச்சக்கட்ட நிலைங்க ஆராய்ச்சின்றது, அந்த நிலையிலிருந்து கீழே இறங்கி அரசியல் தளத்துல மக்களை சந்திக்கிறது, செயல்படுறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி செய்தவர் முனைவர் செந்தில்நாதன். தமிழ்நாட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் வேளாண் ஆராய்ச்சி நிலையத்துல பணியாற்றி அதனால விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை வேளாண் தளத்திலே மக்களோடு மக்களாக பணியாற்றிய ஐயா நம்மாழ்வார் அவர்களை போல ஆராய்ச்சி படிப்பு ஆராய்ச்சி துறையிலே பணியாற்றிய முனைவர் செந்தில்நாதன் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் விடுதலை களத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை நாமெல்லாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இதெல்லாம் ஏன் சொன்னேன்னா, அவருடைய தகுதி பெற்ற வேட்பாளர் எந்த தகுதிகளின் அடிப்படையில் செந்தமிழன் சீமான் அவரை தேர்ந்தெடுத்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் குறிப்பிட்டேன். என்னுடைய உரையின் இரண்டாவது பகுதியாக நான் சொல்ல விரும்புவது, இந்த தேர்தலிலே முனைவர் செந்தில்நாதன் அவர்கள் பெறப்போகின்ற வெற்றி அவருடைய வெற்றியும் தான், அவருடைய வெற்றி மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலின் வெற்றி. நம்மையெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் இந்த தமிழ் தேசிய இன விடுதலைக்கான மக்கள் விடுதலை படையை அமைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் செந்தமிழன் சீமான் அவருடைய வெற்றி மட்டுமல்ல, இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் ஒவ்வொரு பொறுப்பாளரின் வெற்றி, இது உங்களின் வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும். நாளைக்கு இந்த தொகுதியிலே அவர் வெற்றி பெற்ற பிறகு உங்களுடைய பகுதியிலே செந்தமிழன் சீமான் சொல்லுவார, அப்படி கம்பீரமா நடந்து போ அப்படிம்பார்ல, அது மாதிரி நீங்கள் கம்பீரமாக நடந்து செல்ல முடியும். எனவே இது உங்கள் ஒவ்வொருவருடைய வெற்றி என்பதை நீங்கள் உணர வேண்டும், உணர வேண்டும். அடுத்தபடியாக இந்த தேர்தலிலே நாம் பெறுகின்ற வெற்றி மிக முக்கியமானது என்பதை உங்களுக்கு நான் எடுத்து சொல்லுகிறேன். அதற்காக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் வெற்றி அடைய முடியும்? ஈழத்து கவிஞர் புதுவை ரத்தினதுரை, அங்கே விடுதலை புலிகள் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு தெரியும். ஆனாலும் அந்த ஈழ தமிழ் மக்களின் ஒரு பகுதி தான் இதிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. வியட்நாமை போல முழுமையாக ஈடுபடுத்தி இருந்தால் 20 நாடுகள் என்ன, அத்தனை பேரையும் நாம் வென்றிருக்க முடியும். அந்த ஈழ நிலத்திலேயே பல பேர் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. அப்போது அவர் ஒரு பாடல் பாடுகிறார்.
வானத்தரசன் வந்திறங்கி தானமென விடுதலையை தருவானா? வானத்தரசன் வந்திறங்கி தானே நம் விடுதலையை தருவானா? நாமே தான் உழைத்து இந்த விடுதலையை பெற வேண்டும். அப்ப அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு அவர் பாடுறாரு. போத்தல் அடைத்த புனலாய், போத்தல் அடைத்த புனலாய், நேற்றிரவு கூத்து முடிந்த கூத்தரங்காய், பேசாமல் தூங்கி கிடக்கின்றாய், போர்த்தி கிடக்கின்றாய். அதை கவனிங்க, ஒரு போத்தல் பாட்டில அதுல தண்ணி அடைச்சு மூடி வச்சிருக்கிறோம். அதுல ஏதாவது ஒரு அசைவு இருக்கா, இயக்கம் இருக்கா? அப்படிதான் நீ இருக்கிற அப்படின்னு ஈழத்த மக்களை சொல்கிறார். போத்தல் அடைத்த புனலாய், நேற்றிரவு கூத்து முடிந்த கூத்தரங்காய். இந்த திருவிழாவில எல்லாம் நாடகம் போடுறாங்கல்ல, இரவு 2 மணி 3 வரைக்கும் நடக்கும். வீட்டுக்கு கூட போக முடியாம மறுநாள் அப்படியே போத்தி தூங்கிட்டு இருப்பாங்களாம். அப்படியே அந்த காட்சியை நம்ம முன்னாடி கொண்டு வர்றாரு. போத்தல் அடைத்த புனலாய், நேற்றிரவு கூத்து முடிந்த கூத்தரங்காய், பேசாமல் போர்த்து கிடக்கின்றாய். புதுவாழ்வு கைவருமா? வாராது காணும் போய் வல்லமைக்கு திலகமிட்டு போராட வேண்டும். அப்படித்தான் நாம் நம்மை இந்த தேர்தல் களத்திலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். செந்தமிழன் சீமான் இந்த தொகுதி பொறுப்பாளர் நியமனத்திற்காக அவரை தலைமை அலுவலகத்திலே சந்தித்த பொழுது அவர் சொன்னதை இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன் பிறகும் அவர் எனக்காக அனுப்பிய குரல் பதிவிலே சொன்னது, ஐயா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி கலந்தாய்வு கூட்டத்திலையும் போய் கலந்துகிட்டு நான் சொன்னதை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதை உங்களுக்கு சொல்றது என்னுடைய கடமை. ஏன்னா இந்த இருபெரும் கட்சிகளுக்கு ஊடகங்கள் இருக்கு, பணம் இருக்கு. ஆனால் நம்மிடம் இது ஒண்ணும் இல்லை. படைபலம் கூட அவங்களவு நமக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒவ்வொரு வாக்கு சாவடியிலையும் ஆள் இருக்கு. எத்தனை தொகுதியில அப்படி இருக்குன்னு தெரியாது. மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 286 வாக்ககத்துல ஒரு 120 வாக்ககத்தில் தான் இப்போதைக்கு எங்களுக்கு ஆள் இருக்கு. இதையெல்லாம் யோசித்துத்தான் செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வாக்ககத்தில் நீ பணியாற்று. இப்ப திருவையாறை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். அத்தனை வாக்ககத்துக்கும் கிளை அமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வாக்கக கிளை அமைக்கப்பட்டால் அங்க 8 பேர் நிச்சயமா இருப்பீங்க, பொறுப்பு தலைவரோட 9 பேர் இருப்பீங்க. இந்த 9 பேரும் தேர்தலுக்குள் 4 முறை ஒவ்வொரு வீடாக செல்ல வேண்டும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மனத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தலுக்குள் 4 முறை ஒவ்வொரு வீடாக செல்ல வேண்டும். ஆனா இதுவரைக்கும் யாராவது அப்படி செஞ்சிருக்கீங்களான்னா இல்ல. இந்த கூட்டத்திலிருந்து சென்ற பிறகு நீங்கள் அதை செய்ய வேண்டும். இது ஒன்னும் சிரமம் கிடையாது, ரொம்ப எளிது. உங்க குடும்ப வருமானத்தை எல்லாம் அதை பாதிக்காது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்ப 10 பகுதியா பிரிச்சிருக்கீங்கன்னா 10 மாவட்டமா, ஒரு மாவட்டத்துல 30 வாக்ககம் இருக்கலாம், 30 வாக்ககம் இருக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை காலையும் மாலையும் இந்த 10 பேர் சேர்ந்துங்க. காலையில ஒரு 1.5 வாக்ககம், ஏன்னா ஒரு 10 தெரு இருக்குமா இல்ல 5 கிராமம் இருக்குமா, உறுதியா முடிச்சிடலாம். காலையில 1.5 வாக்ககம், மாலையில 1.5 வாக்ககம், 3 வாக்ககம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை முடிச்சிங்கன்னா 8 வாரத்துல 24 வாக்ககம் முடிஞ்சிருச்சு உங்க மாவட்டம். இப்ப 2 மாதத்துல நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னா தேர்தல் 8 மாதத்துக்குள்ள 4 முறை பார்க்க முடியும். செந்தமிழன் சீமான் சொல்றாரு, நீங்க 4 முறை போய் பார்த்துட்டீங்கன்னா இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு ஐயோ 4 தடவை இந்த பிள்ளைங்க வந்து நம்மளை பார்த்துட்டாங்க, நம்ம வீட்டுல 3 ஓட்டு இருக்கு, 2 ஓட்டை 2 கட்சிக்கு பணம் கொடுத்தவனுக்கு போடுவோம், ஒரு ஓட்டையாவது இவங்களுக்கு போடுவோம் அப்படி நிச்சயம் போடுவாங்க, நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு செந்தமிழன் சீமான் சொல்கிறார். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அப்பதான் நம்ம தேர்தலில் வெல்ல முடியும். வானத்தரசன் வந்திறங்கி தானமா நமக்கு தேர்தல் வெற்றியை கொடுக்க மாட்டான், நம்ம தான் உழைக்கணும். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, எப்படி ஒரு பிச்சைக்காரன் போய் பிச்சை எடுக்கிறானோ, அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மான்னு கேட்கிறான்ல, முதல்ல அவன் கூப்பிடுவான். அந்த வீட்டின் அடுக்கலையில் இருக்கிற அந்த அம்மா வெளியில வரமாட்டாங்க. அடுத்தது பிச்சைக்காரன் சொல்லுவான், அவர் சொன்னதை நான் சொல்றேன். அடுத்தது பிச்சைக்காரன் சொல்லுவான், அம்மா தாயே எனக்கு சோறு போட்டீங்கன்னா உங்க 5 தலைமுறை நல்லா இருக்குமா அப்படின்னு உடனே கதவை திறந்துக்கிட்டு வருவாங்க. இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு வீடாக அணுகி நம்முடைய வரைவு திட்டத்தில் உள்ள செயல்பாட்டு விவரங்களை சொல்லி அவரிடம் வாக்கு கேட்க வேண்டும். இன்னொன்னு சொல்றாரு, நீங்க வாக்கு கேட்க போகும்போது ஒரு துளசி செடியை கொடுங்க, துளசி செடியை கொடுங்க. அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். கொடுத்துட்டு இந்த துளசியோட வாசம் இருக்குல்லம்மா, அது மாதிரிதாம்மா நாங்க உங்க மேல வச்சிருக்கிற பாசம் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு மாமர கன்று கொடுங்க, கொய்யா கன்று கொடுங்க, தென்னங்கன்று கொடுங்க. கொடுத்துட்டு இந்த மாமர கன்று கொய்யா கன்று எப்படி நீங்கள் வளர்த்தால் உங்களுக்கு பழத்தை தருகிறதோ அதை போல இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் உங்களுக்கு நாங்க உண்மையே நேர்மையுமா இருப்போம், உங்களுக்காக உழைப்போம் அப்படின்னு சொல்லி வாக்கு கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றார். இதை நாம் ஒவ்வொரு தொகுதியிலும் செய்தோமானால் நிச்சயமாக நாம் வெல்ல முடியும். ஏன்னா இப்ப 300 வாக்ககம், ஒரு வாக்ககத்துக்கு 300 வாக்கு, அங்க ஒரு 1200 வாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1200 வாக்கு, அதுல 300 வீடு, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு போட்டா 300, 300 இன்ட்டு 300 90,000 வாக்கு, 90,000 வாக்கு. 4 முனை போட்டியிலே நாம் எளிதாக வெல்ல முடியும், உறுதியாக வெல்ல முடியும். அந்த நம்பிக்கையை நாம் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் பெற வேண்டும். அவரால் முடிஞ்சது எல்லாம் செய்யறார், எல்லாம் செய்யறார். உங்களுக்கு தெரியும் எந்தெந்த சமூகங்கள் இந்த இருபெரும் கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்டதோ, மேய்ச்சல் சமூகத்திற்கு, ஆதி தமிழர்களுக்கு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு, பனையேறும் தொழிலாளர்களுக்கு, சாதி மாநாடு நடத்துற மாதிரி அவர் நடத்துறது இல்ல, நேர்மையான அரசியல். அவருடைய கோரிக்கைகளை அனுப்பி பொதுக்கூட்டங்களை நடத்துறார். அந்த புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களை அவர் சென்றடைகிறார். அதன் மூலம் அவருடைய வாக்குகள் நமக்கு கிடைக்கும். அவர் வேலையை அவர் செய்யறாரு, நம்ம வேலையை நம்ம செய்யணும். நம்ம என்ன நினைக்கிறோம், அவரு யூடியூப் மூலம் போயிட்டாரு, எல்லாம் ஓட்டு விழுந்துரும், அப்படி கிடையாது. ஏன்னா சமூக வலைத்தளத்திற்கே வராதவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கு போய் வாக்கு கேட்கும் போது 6 மணிக்கு போறோம், அந்த வீட்டு அம்மா சொல்றாங்க, இப்பதான் நான் வயல்ல இருந்து வர்றேன், இந்த போய் குளிக்கணும், வீட்டுல சமைக்கணும். அவங்கெல்லாம் வலைத்தளம் பார்க்கறது இல்ல. அவர்களை நாம் சென்றடைய வேண்டுமானால் நேரா போய் பேசணும், பேசணும். அதுக்காகத்தான் சீமான் சொல்றாரு, 4 முறை அவர்களை சென்று சந்தியுங்கள் என்று. இப்படிலாம் நம்ம செயல்பட்டோம்னா உறுதியாக நாம் வெல்ல முடியும். ஒன்றே ஒன்றை சொல்லி என் உரையை முடிக்கிறேன். அன்னைக்கு மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்திலே செந்தமிழன் சீமான் அந்த ஒரு கோலை கையில வச்சிருந்தார்ல, அது எனக்கு வெறும் கோலாக தெரியவில்லை, கம்பாக தெரியவில்லை, நம்முடைய முப்பாட்டன் முருகன் ஏந்திய வேலாக எனக்கு தெரிகிறது. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.